பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி. நம்மை காக்கும் தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி. அருளும் பொருளும் தரும் தெய்வம் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி. காணிமடம் மந்திராலய பெருமான் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி.
யோகி ராம் சூரத் குமார, யோகி ராம் சூரத் குமார், யோகி ராம் சூரத் குமார ஜெய குரு ராயா. ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. சீதாராம் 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 சீதாராம். பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு, ஆஞ்சநேய பகவானுக்கு, ஆஞ்சநேய மூர்த்திக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் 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 ஜெயம், வெற்றி வெற்றி. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்னைக்கு பகவான் முன்னால பாடப்பட்ட பாடல் வாராயன் யோகிராமா வந்து எம்மை காப்பாய் சூரத்குமாரா அப்படின்ற பாட்டு. துன்பமான இவ்வுலகில் உன்னையன்றி வேறு யாரும் இல்லை, நீ கூடவே இருக்கணும், வழி நடத்தணும், வாழ வைக்கணும், எல்லா அடியார்களுக்கும் எல்லா நலமும் கிடைக்க நீ அருள் புரியணுங்கிற அந்த பாட்டு. அதை பாடுவோம். அதை பாட்டி அதனுடைய பொருளை சொல்லுவோம். வாராயன் யோகி ராமா வந்து எங்களை காப்பாயே சூரத்குமாரா. வாராயன் யோகி ராமா வந்து எங்களை காப்பாயே சூரத்குமாரா. துன்பமான இவ்வுலகில் உன்னை இன்றி யாரும் இல்லை, துன்பமான இவ்வுலகில் உன்னை இன்றி யாரும் இல்லை. வாரா என் யோகி ராமா வந்து எங்களை காப்பாயே சூரத்குமாரா. என்ன துன்பமான உலகம் என்று ஒரு பிரச்சனை, நாளை ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் பிரச்சனை பகவானே சொல்லி இருக்கின்றார். அப்ப அப்படிப்பட்ட காலகட்டத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அப்போ எல்லாருடைய குடும்ப வாழ்க்கையில் எடுத்தா குழந்தைக்கு வேலை கிடைக்கல, இவ்வளவு படிச்சிருக்கான், பெரிய படிப்பு படிச்சிருக்கான், ஆனா கிடைக்கல, வெளிநாட்டுல கம்பெனிகள்ல எவ்வளவோ முயற்சி பண்ணா கிடைக்கல, அப்ப துன்பம் இங்கே ஏற்படுகிறது. படிக்க வைக்காண்டி எவ்வளவோ செலவு செய்து பண்ணிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு முயற்சிகளிலும் பல துன்பமான உலகில் உன்னையன்றி யாரும் இல்லை. குடும்பத்துல பிரச்சனை, பக்கத்துல பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, அப்படி இருக்கக்கூடிய துன்பமான உலகில் உன்னையன்றி யாரும் இல்லை. You are the saviour. We trusted and surrender at the feet of Yogi Ram Suratkumar. It is your duty to take care of the devotees because they are chanting is your Bhagavan's Nama. Such a way, by the grace and blessings, we are at Devendra Mala, which was taken by Anjaneya Mahaprabhu.
During Ramayana, the holy place, you see the holiness prevailing. Every action and reaction here, we can feel the positive energy. Please come to Kanimadam and we will take you only 3 kilometers away from Kanimadam. I will take you to all the places. அப்படிப்பட்ட துன்பமான உலகில் இவ்வுலகில் உன்னையன்றி யாரும் இல்லை. இருளான உலகில், full of darkness. Darkness in the sense, mind is collapsed, faced with lot of problems, always thinking negative thoughts that create darkness in the life of each and every person. So, if you chant Bhagavan's Nama, then light will come. You can see the light, divine light, through the grace and blessings of Yogi Ram Surat Kumar. If so, we will be the lucky people. Such a way the meaning of the song. உன் நாமம் சொல்லி என் வாழ்வில் துன்பம் வெல்வேன். Bhagavan used to say, if you chant this beggar name, that will eradicate the negative thoughts, negative mind. Such a way, whatever you wish, everything will come. So, Tiruvannamalai Vasa, Tiruvannamalai Vasa, தொண்டர் உள்ளம் அமர்நேசா. திருவண்ணாமலை வாசா தொண்டர் உள்ளம் அமர்நேசா. திருவண்ணாமலை வாசா தொண்டர் உள்ளம் அமர்நேசா வாரா என் யோகி ராமா, வந்து எங்களை காப்பாயே சூரத் குமாரா. துன்பமான இவ்வுலகில் உன்னை அன்றி யாரும் இல்லை. திருவண்ணாமலை வாசா, திருவண்ணாமலைன்னு நினைத்தாலே முக்தி. அண்ணாமலைக்கு அரோகரான்னா வந்துடும். அப்படிப்பட்ட பெருமான் அவரே பல இடத்துல சொல்லியிருக்காரு. எத்தனை லட்சம் மயிலுக்கு அங்க இருந்தாலும் என்னுடைய நாமத்தை யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயன்னு சொன்னா நாங்க வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த ஒரு வார்த்தை, காணி மடம் வந்தமர்ந்து காட்சிகள் பல புரிந்தாய். காணிமடம் வந்தமர்ந்து காட்சிகள் பல புரிந்தாய். காணிமடம் வந்தமர்ந்து காட்சிகள் பல புரிந்தாய். வாராயன் யோகி ராமா, வந்து எங்களை காப்பாயே சூரத் குமாரா.
துன்பமான இவ்வுலகில் உன்னை இன்றி யாரும் இல்லை, துன்பமான இவ்வுலகில் உன்னை இன்றி யாரும் இல்லை, வாராயன் யோகி ராமா வந்து எங்களை காப்பாயே சூரத் குமாரா. உன் பாதம் பற்றி கொண்டோம் எங்கள் வாழ்வை தத்து கொண்டாய், உன் பாதம் பற்றி கொண்டோம் எங்கள் வாழ்வை தத்து கொண்டாய், வாரா என் யோகி ராமா வந்து எங்களை காப்பாயே சூரத் குமாரா. ஒரு குரு கிடைக்கிறதே பெரிய புண்ணியம். கோடி கோடி புண்ணியம் செய்தாலும் கிடைக்காது. அதான் எழுந்து சித்தர் பாலம், பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்ததுன்னார். அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடைச்சிருக்காரு. என் வாழ்வை தத்து கொண்டாய், அதனால என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல உலகமெங்கும் சுற்றி வர வைத்தாய், உலகம் போய் இப்ப நாமத்தை சொல்லு பகவான் அன்னைக்கு உத்தரவு போட்டார். அதன்படி 2 கோயில்கள் மலேசியாவில் கட்டியிருக்கோம். இதெல்லாம் பகவானுடைய கருணை, நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, ஒரு கருவியா வச்சு பண்ணார். அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடைச்சிருக்காரு. அதனால எல்லோரும் பகவானுடைய நாமம் சொல்லணும். நாம ஜபமே ஜீவன், நாம ஜபமே ஜீவன். அவன் ஜீவன் என்ன? நாமந்தான். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரான்னு சொன்னேன்னா உனக்கு என்ன வேண்டும்? ஒரு வேலைக்காரன் மாதிரி வந்து எல்லா உதவி செய்யக்கும் உனக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க தயாராக இருக்கிறார். அது தெரியாம நம்ம ஒன்றும் தெரியாம நிற்கிறோம். ஒரே தெய்வம், ஒன்றே தெய்வம் நீயே பகவான், அபயம் தருவாய் குருநாதா. இரண்டு செவிகளில் சதா உன் நாமம் ஒலிக்க செய்வார். அது வரணும். அதனோட சரணாகதி. எனவே கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள், பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க. இந்த பாடல் வாராய நீ யோகி ராமான சாமி இப்படி ஆடுவார், இப்படி ஆடுவார், ஆனந்த நடனம் ஆடுவார், கண்கொள்ளா காட்சி. எங்களுக்கு காணிமடம் யோகிராம் சுரத்குமார் மந்திராலயத்துல உள்ளவங்களுக்கு ரம்யம் பஜன்ஸ் மூலமாக திருவண்ணாமலை பல முறை பகவான் ஆடி பாடி ஆனந்தப்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு காட்சியை பற்றி இங்க இருக்கும். இதை நீங்க இந்த பாட்டையும் பாருங்க. வாராய் என் யோகி ராமா வந்து என்னை காப்பாய் சுரத்குமார், அந்த பாட்டு எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு என்பதை தெரிவித்து எல்லோரும் நல்லதே நடக்கும். பகவான் கூடவே இருந்து வழியும் மொழியுமாக வழி நடத்த. ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி.
தட்சணத்து சோலையிலே நல்ல காணிமடம் நகரினிலே பரந்தாமா உன் பதி வந்தோம் உனை பணிந்தோம் மாயவா மாதவா ராம் சுரத்குமரா தட்சணத்து சோலையிலே காணிமடம் நகரினிலே பரந்தாமா உன் பதி வந்தோம் உனை பணிந்தோம் மாயவா மாதவா ராம் சுரத்குமரா தட்சணத்து சோலையிலே நல்ல காணிமடம் நகரினிலே. முக்கடல் ஓரதீர்த்தமாய் அதிகாலையில் நீராடி எங்கள் முன்வினை பாவம் போக்கவே உந்தன் சிலையினை வலம் வந்தோம். தானங்கள் தருமங்கள் செய்திடுவோம், தாளடி பற்றி பணிந்திடுவோம், தாமரை கண்ணனின் தாழ்பணிவோமே. தட்சணத்து சோலையிலே நல்ல காணிமடம் நகரினிலே பரந்தாமா உன் பதி வந்தோம் உனை பணிந்தோம் மாயவா மாதவா ராம் சுரத்குமரா தட்சணத்து சோலையிலே நல்ல காணிமடம் நகரினிலே.
தட்சண கடல் ஓரமாய் நல்ல தென்பால் கடலருகே, தட்சண கடல் ஓரமாய் நல்ல தென்பால் கடலருகே, முச்சிடும் பதிமூலமாய் தினம் அணையா விளக்கரிய கோட்டை கொடிமர தாபுரமும் தங்கும் தலங்களும் தான் தோன்றி உலகோர் கூடிடும் தென் திருப்பதியாம் தட்சணத்து சோலையிலே, நல்ல காணிமடம் நகரினிலே. பரந்தாமா உன் பதி வந்தோம் உனை பணிந்தோம் மாயவா மாதவா ராம் சுரத் குமரா தட்சணத்து சோலையிலே, நல்ல காணிமடம் நகரினிலே. வாரி கரை ஓரமாய் நல்ல மண்டபம் ஒன்று வளர்ந்து, வாரி கரை ஓரமாய் நல்ல மண்டபம் ஒன்று வளர்ந்து, நரியர் தினம் கூடியே உந்தன் நாமமே பாடி வர, சிலை வடிவாக வந்தவனே சிரமங்கள் அகற்றும் தூயவனே சின்மயரூபனே ராம் சுரத் குமரா தட்சணத்து சோலையிலே, நல்ல காணிமடம் நகரினிலே. பரந்தாமா உன் பதி வந்தோம் உனை பணிந்தோம் மாயவா மாதவா ராம் சுரத் குமரா தட்சணத்து சோலையிலே, நல்ல காணிமடம் நகரினிலே. பரந்தாமா உன் பதி வந்தோம் உனை பணிந்தோம் மாயவா மாதவா ராம் சுரத் குமரா தட்சணத்து சோலையிலே, நல்ல காணிமடம் நகரினிலே.